தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சென்னை அண்ணா சாலையில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. பேருந்து, கார், ஆட்டோ, இருசக்கர வாகனங்களில் கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படுவதால் சென்னையை ஸ்தம்பித்திருக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமரைக்கனி. வணக்கம் தாமரைக்கனி, விபத்து குறித்த முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். இந்திய விமானப்படையினுடைய 92வது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு விமானப்படையின் சார்பில் 72 வகையான விமானங்களுடைய சாகச நிகழ்ச்சியானது இன்றைக்கு காலை மெரினா கடற்கரையில் நடைபெற்றது. குறிப்பாக இந்திய விமானப்படையின் சார்பில் இந்த சாகச நிகழ்ச்சி நடைபெறுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு, அதுபோல பொதுமக்களுக்கு இலவச அனுமதியானது வழங்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இதற்கான ஒத்திகையானது கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில இந்த விமான சாகசத்தை கண்டுகளிப்பதற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இன்றைய தினம் கலந்து கொண்டுள்ளார்கள் என ஏற்கனவே விமான தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 10 லட்சம் பேரும் இந்த மெரினா கடற்கரையில் கூடி இன்று அந்த விமான சாகச நிகழ்ச்சியானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. குறிப்பாக 10 லட்சம் பேர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு போய் ஒரு புதிய சாதனை படைத்திருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. நிலையில 10 லட்சம் பேர் ஒரே இடத்தில் ஒன்று கூடி தற்போது அனைவருமே வீடு திரும்பக்கூடிய அந்த சூழ்நிலையில தற்போது கடும் போக்குவரத்து நெரிசலானது சென்னை முழுக்க பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையினுடைய ஒரு முக்கியமான சாலையாக பார்க்கக்கூடிய அண்ணா சாலையில் தற்போது கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இன்று காலை முதலே அந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து காவலர்கள் சார்பிலையும் சிறந்த முறையில போக்குவரத்து நெரிசலை சரி செய்து வந்தாலுமே அதிக அளவு எண்ணிக்கையிலான வாகனங்களும் அதுபோல பேருந்துகளும் ஒரே இடத்தில் ஒன்று கூடுவதால இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இன்று காலை பொறுத்த வரைக்குமே இந்த பேருந்துகள், அதாவது இந்த விமான சாகச நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக அரசு பேருந்துகள்ல வரக்கூடிய அந்த பொதுமக்கள் வந்து அண்ணா சாலை, அந்த பிலால், அந்த புகாரி ஹோட்டல் என்ற இந்த பகுதிகளிலே வந்து அந்த பேருந்திலிருந்து இறங்கி செல்வதால இன்னும் பேருந்து நெரிசலானது அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே, அதாவது மெரினா கடற்கரையிலிருந்து மற்றபடி அண்ணா சாலைக்கு வரக்கூடிய சாலையாக பார்க்கக்கூடிய அந்த ராதாகிருஷ்ணன் சாலை, வாலாஜா சாலை என அனைத்து சாலைகளிலுமே தற்போது இந்த கடும் போக்குவரத்து நெரிசல் உண்டாகி இருக்கிறது. காவலர்களுமே தற்போது அந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கு முழு வீச்சு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தாமரைக்கனி, அண்ணா சாலையை தொடர்ந்து சேப்பாக்கம் பகுதியிலும் கடுமையான கூட்ட நெரிசல் காணப்படக்கூடியதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அங்கு ஏன் எந்த போக்குவரத்து விதிமுறைகளும் கடைபிடிக்கப்படவில்லையா? காவல்துறையினர் இது குறித்து என்ன சொல்கிறார்கள்?
நிச்சயமாக, ஏனென்றால் இன்று ஒரே இடத்தில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடியதால் அனைவருமே தங்களது சொந்த வாகனங்கள், அது மட்டுமில்லாமல் அரசினுடைய பேருந்துகள், அது போல ரயில், மின்சார ரயில்களிலுமே அதிக ஏராளமான பொதுமக்கள் வந்து இந்த மெரினா கடற்கரைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்று காலை பொறுத்த வரைக்குமே வேளச்சேரியில் ஒரு மிகப்பெரிய மக்கள் அலைமோதி ஒரு ரயில்வே நிலையமாக இன்று காலை வேளச்சேரி ரயில் நிலையம் உருவாகி இருந்தது. தற்போது இந்த 10 லட்சம் பேருமே திரும்பக்கூடிய அந்த சூழ்நிலையில ஏராளமான ரயில்களில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததால மெரினா கடற்கரைக்கு மிக அருகாமை இருக்கக்கூடிய அந்த சேப்பாக்கம் ரயில் நிலையத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பொதுமக்கள் தற்பொழுது அங்கு அந்த ரயில் நிலையத்தில் செல்வதற்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ரயில் நிலையங்களில் ஒரு அலைமோதும் மக்கள் கூட்டமானது உண்டாகி இருக்கிறது. குறிப்பாக ரயில்களில் ஏறி வர்றதுக்கு ஒரு முண்டி எடுத்து ரயில்களில் ஏறக்கூடிய அந்த ஒரு நிலையமானது ஏற்பட்டிருக்கிறது. என்றால் இருக்கக்கூடிய அனைத்து பெட்டிகளிலுமே ஏற்கனவே கூட்டமானது பொதுமக்கள் மத்திய கூடியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் அதிகமான மக்கள் வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சூழ்நிலையால் ரயில் நிலையங்களிலுமே பொதுமக்களுடைய கூட்டமானது தற்போது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் மட்டுமே ஏராளமான காவலர்கள், கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து காவல் பணியில் ஈடுபட்டிருந்தாலுமே வரக்கூடிய பொதுமக்களை சரியான வழியில் அழைத்து செல்வதற்கு அவர்கள் முயற்சித்தாலுமே சிலர் நடந்து செல்வதாலும் அதுபோல அதற்கு சாலையிலேயே குறுக்கே வாகனத்தில் செல்வதாகவும் இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது என்றும், அதுபோல அனைவராலுமே இன்றைய தினம் காவலர்களால் இன்றைய தினம் வழக்கானது போட முடியாது. ஏனென்றால் ஏராளமான பொதுமக்கள் இன்று கூடி வருவதால் நடந்து செல்வதாலும் அவர்கள் எந்த ஒரு தொந்தரவும் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில பொதுமக்கள் வாய்மொழியாகவே அவர்களை வந்து சரி செய்து அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலுமே இப்ப அதிகமான மக்கள் வந்து இந்த இடத்துல கூடியதாலே இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே சரி செய்யக்கூடிய பணியில போக்குவரத்து காவலர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். என்றால் மக்கள் சிறிது சிறிதாக செல்லும் போதுதான் இந்த போக்குவரத்து நெரிசலானது குறையப்படும் எனவும், அதுபோல ரயில்களும் மெட்ரோ ரயில்களை பொறுத்த வரைக்குமே 15 நிமிடத்துக்கு ஒரு முறை ஒரு ரயில் ஆனது ஒரு நிலையத்திற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. தற்போது அதை 3 நிமிடமாக மாற்றி மெட்ரோ ரயில் நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கிறது. அது அடிப்படையில மின்சார ரயிலும் தற்போது ஏராளமான பொதுமக்கள் வந்து செல்கிறார்கள். அதுபோல மெட்ரோ ரயிலை பொறுத்த வரைக்கும் 3 நிமிட இடைவெளியில் ஒரு ரயில்கள் செல்வதால் ஏராளமான பயணிகள் வந்து மெட்ரோ நிலையத்திலும் தற்போது அவர்கள் இல்லத்திற்கு செல்லக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் 2 அல்லது 3 மணி நேரத்துல சென்னையில் அந்த போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாமரைக்கனி.